ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியல் சூப்பரான அப்டேட்டுங்க. கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட மாப்பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான அப்டேட்டை வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருதுங்க. எல்லா உண்மையும் வந்து நவீன் வந்து நவீன் கல் தான் தாலி கட்டினாருன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் துர்கா சொல்லிடுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? இது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி இதை எப்படி சமாளிக்க போகிறாரு, இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலாக நடந்து கல்யாணத்துக்கு வந்து பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்து மணமேடையில் உட்கார வச்சுட்டாங்க. மாப்பிள்ளையும் வந்து உட்கார வச்சதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா அந்த கல்யாணம் எப்படியாவது முடிஞ்சால் போதும்டா சாமி, கண்டிப்பாக இந்த கல்யாணம் முடிச்சிடணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு ம பூசாரி கிட்ட வந்து மந்திரத்தை வந்து கொஞ்சம் சீக்கிரம் தான் சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பூசாரி வந்து பார்த்து சிரிக்கிறாரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துர்கா துர்கா கல்யாணம் நடந்துன்னு சொல்லிட்டு துர்கா வந்து கையில் மருந்தை வச்சுக்கிட்டே வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் நவீன் வரல, கண்டிப்பாக திருமணத்துக்கு கல்யாணத்துக்கு வந்து தாலி கட்டுறதுக்கு டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னும் வந்து நவீன் வரல, கண்டிப்பாக வந்து நவீன் வந்துருவானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து இருப்பாங்க. கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்க, ஏன் துர்கா ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி, இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா நத்திங்மான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மணமேடையில் உட்காந்துருப்பாங்க, ரேவதி கூட இருப்பாங்க. அப்போ வந்து கார்த்தியை வந்து காணான்னு சொல்லிட்டு ரேவதி ஃபோன் பண்ணுவாங்க, இரு நான் வரேன் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து இது மாதிரி கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது எப்படியாவது நான் தடுத்து நிறுத்திடுவேன், பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுறாங்க ஃபோனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து கல்யாண மண்டபத்துக்குள்ளே வந்து ஒரு கை குழந்தையோட நர்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு நவீன் எல்லாமே வர்றாங்க. இதை பார்த்து வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க கல்யாண மண்டபத்தில் இருக்க எல்லா பேரும். ஏமா கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னால் ஏமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கீழே இறங்கி வந்து வேகமாக கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு தெரியாமல் வந்து ஏமா ஏமா கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னால் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, உங்களோட பொண்ணோட கழுத்தில் தாலி கட்ட போகிறவன் தான் எனக்கு என்னை லவ் பண்ணி ஏமாற்றி என் வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்துவேன், அவன் பணத்துக்காக இப்படிலாம் நடிக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த மாப்பிள்ளைக்கும் சாமு சாமுண்டீஸ்வரியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் சந்திரகலா ஒரு பக்கம் வெறுக வெறுக பார்க்குறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வசமாக மாட்டிக்கிட்ட சந்திரகலா ஒரு பக்கம் இவன் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவானா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு என்னடா ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபஸ்ட்டு முந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்து அப்போ வந்து துர்கா சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா இப்படி பேசுகிறீங்க ஏமான்னு சொல்லிட்டு அப்புறம் நவீனை பார்த்து சொல்கிறாங்க, ஏன்னா இப்போ நீ எதுக்குடா இந்த கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து துர்கா சொல்கிறாங்க, அம்மா அவர் அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, அவர் இப்படிலாம் சொல்லாதீங்கம்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து துர் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு அவன் இந்த என் பக் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, அவனை நான் எப்படி ஏற்றுக்க முடியும், அவன் இந்த மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் என்னோட ஏன் நீ அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்னோட புருஷன்மா அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படியே திகச்சு போயிடுறாங்க. இன்னும் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து துர்காவையும் அவனையும் ஏற்றுப்பாங்களா இல்லைன்னு சொல்லி பரபரப்பான கதைக்கெல்லாம் வருவாங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தியை பற்றின உண்மை மட்டும் தெரிஞ்சுன்னா வந்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.